இங்க வந்ததுக்கு
தன்மானம் உள்ள நெஞ்சம் என்னாலும் தாழாது, செவ்வானம் மின்னல் வெட்டி பண் மீது வீழாது.
நாங்க என்ன கேட்கல, விஸ்கர் கேட்டீங்க, பேப்பர்ஸ் கேட்டீங்க, கவர் கேட்டீங்க, பாமாயில் கவர் கேட்டீங்க, தனி கவரு, சாக்லேட் கவரு, ஷாம்பு கவரு, கொட்டாங்குச்சி, முட்டை ஓடு, உங்களுக்கு சாப்பாடு, டீ தூள், காய்கறி குப்பை, என்ன எல்லாமே உங்களுக்கு துணி, பழைய துணி வீடு வீடா தராங்க பாரு, அந்த துணி கொடுத்தோம், டயர் கொடுத்தோம், பேகு, செருப்பு எல்லாமே கொடுத்த அரசாங்கத்துக்கு நாங்க பணம் சம்பாதிச்சு கொடுத்தோம்.
எல்லாத்தையும் பிரிச்சும் கொடுத்தோம். பயோகேஸ் வரணுமா? பயோகேஸ் செருப்பு முதல் கொண்டு சாராய பாட்டில் முதல் கொண்டு தனித்தனியா பிரிச்சு கொடுத்தோமே.
ஆனா எங்களை ரோட்ல உக்கார வச்சிட்டீங்க.
வணக்கம். இந்த வீடியோ வந்து ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான வீடியோவாக இருக்க போகுது. என்ன அப்படின்னா, நம்ம வெயில்லையும் மழையிலையும் கஷ்டப்படும் போது நமக்காக ஓடி வந்த ஒரு உறவு அப்படின்னா நம்ம தூய்மை பணியாளர்கள். அவங்க இன்னைக்கு வெயில்லையும் மழையிலையும் கஷ்டப்படுறதை பார்த்துட்டு, ஸோ அவங்கள போய் நம்ம பார்த்து அவங்களோட கஷ்டத்தை வந்து பகிர்ந்துக்கல அப்படின்னா வந்து பர்சனலாக வந்து எனக்கு அது ரொம்ப மன உறுத்தலாக இருந்தது. ஸோ ரொம்ப நாளாக வந்து அவங்களோட போராட்டங்கள் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அவங்களோட கோரிக்கை என்ன அப்படின்னா, அவங்களுக்கு பணி நிரந்தரம் அது வேணும்னு சொல்லிட்டு நம்ம அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கையாக வச்சு அவங்க வந்து போராடிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு அவங்களோட போய் அவங்கள ஒருத்தராக நம்மளும் அந்த களத்தில் இருந்து அவங்களோட கருத்துக்களை கேட்டறிஞ்சு நம்மளோட அரசாங்கத்துக்கு, நம்ம ஐயா, நம்ம முதலமைச்சர் ஐயாவுக்கு ஒரு கோரிக்கையாக நானும் வந்து அதில் கலந்துட்டு அந்த கோரிக்கையை வைக்கலாம்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. அதனால இன்னைக்கு நம்ம வந்து அங்கே கிளம்பிட்டோம். ஓகே, ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணுற இடத்துக்கு வந்து நம்ம வந்துட்டோம். அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து பக்கத்தில் சென்னை கார்பரேஷன் ஹெட் ஆஃபீஸ்க்கு அந்த மெயின் ஜங்ஷன்லேயே வந்து இந்த ப்ரொடெஸ்ட் வந்து ரொம்ப நாளாக அந்த ப்ரொடெஸ்ட் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இதில் வந்து அஸ் ஏ யூடியூபராகவும் அஸ் ஏ உங்களில் ஒருவராகவும், ஏன்னா நமக்காக வந்து பேரிடர் காலத்தில் அந்த மழை வெயில் புயல்னு பார்க்காம நமக்காக ஹெல்ப் பண்ண ஒரே ஒரு ஜீவன் அப்படின்னா அவங்க மட்டும்தான். இப்போ நமக்கு ஒரு பெரிய மழை வருது, பெரிய புயல் வருதுன்னா ஓடோடி வந்து ஹெல்ப் பண்ண போகிறதும் அவங்க மட்டும்தான். ஸோ அவங்க இந்த மாதிரி கஷ்ட கஷ்ட காலத்துல வந்து நம்ம பகிர்ந்துக்கல அப்படின்னா அது எந்த விதத்துல நியாயம் என்னன்னு தெரியல. ஸோ அதனால வந்து பர்சனலாக என்னோட மனசாட்சிக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து அந்த ப்ரொடெஸ்ட்ல வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்திருக்கேன். ஸோ போயிட்டு அவங்ககிட்ட வந்து பேசி நம் நம்மளால நான் நமக்கு நம்மளால நமக்கு தெரிஞ்ச வார்த்தைகளை சொல்லி அவங்கள ஆறுதல் படுத்துவோம். அவங்களோட கோரிக்கை வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து ப்ரே பண்ணிப்போம். வாங்க போகலாம். அம்மா, எத்தனை நாளா நீங்க உட்காந்துருக்கீங்க?
நாங்க வந்துட்டு ஜூலை மாசம் இருபத்தி நாலாம் தேதியில இருந்து
ரொம்ப நாளா உட்காந்துருக்கீங்க. மழை வெயில்ல எல்லாம் வந்து எப்படி உட்காந்துருக்கீங்க?
இப்படியே தான் தடுப்பு போட்டுக்கிட்டு அப்படியே தான் இருக்கிறோம்.
கஷ்டமா தான்
இப்படிதான் இருக்கிறோம் நாங்க. எங்களுக்கு பொதுமக்களாகிய நீங்கள் எங்களுக்கு பதில் சொல்லுங்க. நாங்க கேக்குறது தப்புன்னா நீங்க ஏன் அரசு எதிர்த்து இப்படி பண்றீங்கன்னு நீங்க எங்களுக்கு பதில் சொல்லுங்க. மக்கள் தீர்ப்பை தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். இதுக்கு மேல கோர்ட்டு அது இது எதுவுமே நடக்காது. ஒரு நாள் ஜீவோ பாஸ் ஆகி மறுநாள் மூடுமா அந்த இது?
ம் ம்
அப்ப அவர் கொடுத்த அந்த ஜட்ஜி எங்க போனாரு? அந்த கோர்ட் எப்படி போச்சு?
கண்டிப்பா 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 உங்க வேண்டுதல் வந்து கூடிய சீக்கிரம் வந்து நிறைவேறுமா? அரசாங்கம் காதுக்கு வந்து கேட்கணும். நாங்களும் வந்து சேனல் சார்பா ப்ரே
கேட்கணும், கேட்கற கேட்க வைக்கணும். பொது ஜனங்களான நீங்க தான் கேட்க வைக்கணும். எங்களுக்கு வேற வழியே இல்ல.
பண்றோம். வெளியே இருந்து உங்களுக்கு வந்து ஃபுட்டு தண்ணி அதெல்லாம் நிறைய பேர் கொடுக்குறாங்க
கொண்டு தனியார்வலர்கள், தன்னார்வலர்கள், கட்சிக்காரங்க, தன்னார்வலர்கள் நிறைய வராங்க.
பண்றாங்க. ஆ
கட்சின்றதை விட தன்னார்வலர்கள் நிறைய வராங்க.
ஆ
நிறைய வந்து எங்களோட ஓப் கொடுக்குறாங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே எங்க பக்கம் இருக்கிறாங்க.
வந்து சப்போர்ட் பண்றாங்க.
எல்லாமே சப்போர்ட் பண்றாங்க. இப்ப காலேஜ் முடிச்சுட்டு மூணு நாள் காலேஜ் வந்து எங்களோட உட்கார்றாங்க.
வேலூர்ல இருந்து வந்துக்கிறாங்க, வேலூர்ல இருந்து
ஓ, வேலூர்ல
திருநெல்வேலில இருந்து கூட வராங்க.
இன்னைக்கு வந்துக்கிறாங்க
எல்லா இடத்துலயும் ஆர்ப்பாட்டம் நடக்குது.
திருநெல்வேலியில காலேஜ் பசங்க வராங்க, ஆதரவு
வராங்க.
எல்லா இடத்துலயும் ஆர்ப்பாட்டமும் நடக்குது.
தெரிவிக்கிறாங்க.
மக்கள் வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்றாங்கல்லம்மா, அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி எப்படி இருக்கு?
சந்தோஷமா இருக்கு. அவங்க வந்து எங்களுக்கு அனுதாபம் வேணாம், நாங்க வந்து வாழ்வாதாரம் கேட்கிறோம்.
ம்
அனுதாபம் இன்னைக்கு நீ வர சாப்பாடு போடுற, தண்ணி குடுக்குற, நீ போயிடுற.
ம்
நாளை என் நிலைமை எங்க ஃபேமிலிக்கு யாரு எங்களுக்கு இருக்கிறாங்க? எங்களுக்கு வாழ்வாதாரம் வேணும். கேளுங்க, எல்லாரும் சேர்ந்து எங்களுக்கு கேட்டு வேலையை வாங்கி கொடுங்க. அதை நாங்க சந்தோஷமா எதுன்னு மறுபடியும் போய் நாங்க குப்பை வாரதான் கேக்குறோம்.
ம்
நாங்க என்ன போய் சட்டசபையில வந்து உட்கார்ந்துக்கிறோம் நான் கேக்குறோம். எங்க குப்பையை வாரோடு நாங்க வாரி நின்ற
எங்க வேலை எங்களுக்கு கொடுங்க.
உங்க வேலை
குப்பையை எங்களை வார,
ஆனா நிரந்தர பணி, நிரந்தர பணி எங்களுக்கு வேணும்.
நிரந்தரமா பணி நிரந்தரம்.
எங்க வேலை எங்களுக்கு.
நாங்க என்ன அரசியல் வாழ்க்கையா கேக்குறோம்?
ஸோ அதான் அவங்க சொல்ற மாதிரி
நாங்க வந்து உங்களை கோடி கணக்குல கேட்கலையே.
இல்லையே.
எங்க சம்பளம் எங்க வேலை எங்களுக்கு நிரந்தர பணி, அதுதானே கேக்குறோம்,
அவங்க சொல்ற மாதிரி அவங்க
நாங்க இவ்வளவு நாள்
அதுதானே கேக்குறோம்.
கேட்கறது வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட பணி நிரந்தரம் மட்டும்தான் அவங்க வந்து கேட்கறாங்க, வேற எதுவுமே
வந்துட்டு
எங்க கோரிக்கையே பணி நிரந்தரம் மட்டும்தான்.
கேட்கல. அவங்களோட உரிமையே அந்த பணி நிரந்தரம் மட்டும்தான் கேட்கறாங்க.
எங்க உரிமை எங்க வேலை அது வேணும் எங்களுக்கு. எங்களோட வேலை எங்களோட உரிமை இது.
நாங்க செஞ்சிருந்த நாங்க செஞ்சிருந்த வேலை கீழே குப்பை இருக்கிறதுன்னு நாங்க அந்த குப்பையை எடுத்து போய் பின்ல போட்டோம். இப்ப எங்களே குப்பையா எடுத்து இதை போட்டு
கொரோனால கொரோனால இந்த குப்பை இப்படி கொடுப்பாங்க, இப்படி கொடுப்பாங்க குப்பை வீட்டுல இருந்து.
ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் போயிட்டு நாங்க மாஸ்க் அவங்க கேட்பாங்க எங்களை.
அவங்களுக்கு தான் கொரோனா, அவங்களே போயிட்டு ஆனா நாங்க துணிக்கு போய் அவங்க வீட்டுல தண்ணி புடிச்சு கொடுமான்னா கூட புடிச்சி வாசல்ல வச்சுட்டு போவோம்.
குப்பை போட வர்ற அவங்க குப்பை போட வர்ற அவங்க மாஸ்க் போட்டு கிளவுஸ் போட்டு வருவாங்க. நாங்க அப்படியே தான் போய் கையேந்தி வாங்கணும். அன்னைக்கு யாருமே எங்களுக்கு எங்களை கெட்டவங்கன்னு சொல்லவே இல்லையே. சொல்லுங்க,
நீங்க என்ன அரசாங்கம் என்ன கேட்கல? பிஸ்கட் கேட்டீங்க, பேப்பர்ஸ் கேட்டீங்க, கவர் கேட்டீங்க, பாமாயில் கவர் கேட்டீங்க, தனி கவரு, சாக்லேட் கவரு, shampoo cover, கொட்டாங்குச்சி, முட்டை ஓடு, உங்களுக்கு சாப்பாடு, டீ தூள்,
எல்லாத்தையும் பிரிச்சும் கொடுத்தோம்.
மக்கு குப்பை, மக்காத குப்பை,
காய்கறி குப்பை, என்ன எல்லாமே உங்களுக்கு துணி, பழைய துணி வீடு வீடா தராங்க பாரு, அந்த துணி கொடுத்தோம், டயர் கொடுத்தோம்,
பயோகேஸ் வரணும்மா, பயோகேஸ்.
செருப்பு முதல் கொண்டு சாராய பாட்டில் முதல் பண்ணி தனித்தனியா பிரிச்சு கொடுத்தோமே.
பேகு, எல்லாமே கொடுத்த அரசாங்கத்துலயே நாங்க பணம் சம்பாரிச்சு கொடுத்தோம். ஆனா எங்களை ரோட்ல உக்கார வச்சிட்டீங்க.
அவங்க கேட்கறது என்ன அப்படின்னா, ஸோ அவங்களோட பணி நிரந்தரம், நாங்கள் செய்யற வேலையை வந்து எங்களை பர்மனெண்ட்டாக செய்ய விடுங்க, எங்களுக்கான வந்து அங்கீகாரம் கொடுங்க அப்படின்றது மட்டும்தான் அவங்க கேட்குறாங்க.
நடு தெருவில் உட்கார வச்சிட்டாங்க.
அது மட்டும்தான் அவங்களோட கேள்வியா இருக்கு. ஸோ ஆல்ரெடி வந்து ரொம்ப நாள் வந்து டிலே ஆயிடுச்சு. கூடிய சீக்கிரம் அவங்களோட கோரிக்கையை வந்து அரசாங்கம் ஏற்று வந்து இதை வந்து நிறைவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு orange mittai சார்பாகவும் வந்து ஸோ என்னோட பர்சனலாகவும் வந்து நான் வந்து கேட்டுக்கிறேன்.
போதும், கரெக்டா பேசிட்டோம். ஆமா சார்,
ஆமா, பாய் பாய்.
Thank you.
எல்லாரும் பாய் சொல்லுங்க. அம்மா, நீங்க வந்ததுக்கு.
ஆ
நீங்க வந்து போறீங்க, எங்களுக்கு நல்ல விஷயம்.
ஆட்டின் ஆட்டின் கொடுங்கக்கா. சசி நன்றிக்கா. ஆ போயிட்டு வரோம். ஆ முடிஞ்சது. ஒரு சின்ன குரல் என்ன அப்படின்னா, ஸோ இப்போ கவர்மெண்ட்டும் வந்து பண்ண முடியாது அப்படின்றத சொல்ல எனக்கு அவங்க கொஞ்சம் கால அவகாசம் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது அவகாசம் பெருசாக எடுத்துக்காம முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா அவங்க கேட்குற கோரிக்கைகளை, ஏன்னா அவங்க இல்லைன்னா சிங்கார சென்னையை நம்ம வந்து சொல்லிக்கவே முடியாது பெருமையா. ஸோ அதனால வந்து அவங்களோட கோரிக்கையை வந்து என்ன கேட்குறாங்கன்னா பணி நியமனம் மட்டும்தான் கேட்குறாங்க. ஸோ அதை மட்டும் கொடுத்து ஸோ அவங்களோட கோரிக்கையை வந்து நிவர்த்தி பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த கவர்மெண்ட், நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ஐயா முதலமைச்சர் ஐயாவுக்கு வந்து என்னோட சார்பாகவும் நம்ம orange mittai ஃபேமிலிஸ் சார்பாகவும் சராசரி ஒரு ஒரு குடிமகனா வந்து என்னோட கோரிக்கையை வந்து நான் வைக்கிறேன். கண்டிப்பா வந்து துப்புரவு தொழிலாளர்களோட கோரிக்கை வந்து கூடிய சீக்கிரம் வந்து நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து நம்புவோம். Thank you.